ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிங்களா. இந்த ப பதிவு வந்து உங்கள் வெற்றி பெறணும்னா சில பேரை வந்து அப்படியே தவிர்த்துணுங்க. அதை வந்து முதல்ல நிறைய ப போட்டிருக்கேங்க. இருந்தாலும் இதையும் பார்த்துக்கோங்களேன், சரிங்களா. அதே போல் வந்து என்னன்னா, சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. சில பேர் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு வந்து அது வந்து தடையாக இருக்கும். அந்த மாதிரி நபர்கள் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட வந்து கட் பண்ணிடணும். ரொம்ப கட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து விலகி வந்துடுங்க, சரிங்களா. உங்களுடைய பார்ட்னராக கூட இருக்கலாம், உங்களுடைய இருக்கவங்களா இருக்கலாம், உங்களுக்கு ரொம்ப நெருங்கானவங்களா இருக்கலாம், உங்கள் சொந்தக்காரங்களா இருக்கலாம், உங்கள் சகோதர சகோதரியாக கூட இருக்கலாமே. அதனால் வந்து எல்லாத்துலேயும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. நீங்கள் வெற்றி பெறணும் இல்லையா? உங்கள் வெற்றி வந்து அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும், சரிங்களா. ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சிந்தனை வந்து சிதறடிப்பாங்க. நீங்கள் ஏதாவது சிந்திச்சிட்ருப்பீங்க, அதை வந்து சிந்திக்கவே விடாமல் உங்களை டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி இருக்கவங்கள தவிர்த்திடுங்க. அப்புறம் வந்து என்னென்னா, உங்களுக்கு சில விஷயம்லாம் பிடிக்காமல் இருக்கும். அந்த விஷயத்தையே தெரிஞ்சுக்கிட்டு அதையே வேணும்னே திருப்பி திருப்பி செய்வாங்கங்க. உங்களை வந்து வெறுப்பேற்றணும் இல்லையா, காண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்துட்டு தவிர்த்திடுங்க, சரிங்களா. இதுக்கு முன்னால் இன்னொரு ரிக்வஸ்ட்டுங்க என்னன்னா, நீங்கள் வந்து இந்த பதிவை வந்து கேட்டுட்டு இருப்பீங்க. அப்போ வந்து ஒரு லைக் கொடுத்துட்டிங்கன்னா ஹைப்புன்னு ஒன்று வருங்க. அதை வந்து டிக் பண்ணிங்கன்னா எனக்கும் ஹாப்பி, உங்களுக்கும் ஹாப்பி, எனக்கு வந்து பூஸ்டாக இருக்குங்க, சரிங்களா. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு மறுப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு தான் நீங்கள் கவனிச்சிட்ருக்கணும், அவங்களே முன்னுரிமையாக பார்த்துட்ருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் உங்களை பற்றி அவங்க யோசிப்பாங்களா, முன்னுரிமை கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. அடுத்த விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதாவது தவறு செஞ்சால் மன்னிப்பே கேட்க மாட்டாங்கங்க. அவங்க செஞ்சதை ரைட்டுன்னு அப்படியே சாதிப்பாங்க பாருங்க. அப்படியே ரொம்ப க கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மன்னிப்பு கேட்கவே மறுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களும் உங்களை சுற்றி இருப்பாங்க. ஏதாவது இது பண்ணிட்டு உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு உங்களை ஏற்று பேசிட்டு இல்லை உங்களை வந்து தரக்குறைவாக பேசினாங்கன்னா கூட சாரி அப்படி கூட சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி மன்னிப்புலாம் கேட்கணும்னு என்ன அவசியம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அவங்களையும் தவிர்த்துடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அவர்களின் தவறான நடத்தையை பற்றி நம்ம அவங்க ஏதாவது தப்பாக நடந்துக்குவாங்க, இல்லைன்னா அவங்களது ஹேபிட்டு கொஞ்சம் மோசமாக இருக்கலாம், இல்லை அவங்க யாரையாவது ஹர்ட் பண்ணலாம், இல்லை எடுத்தெறிஞ்சு பேசலாம், ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம், யாரோடையாவது சண்டை போட்டிருக்கலாம். அதை பற்றி ஏதாவது கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதிப்பா ரொம்ப பாதிக்கப்பட்டவரை போல நடந்துக்குவாங்க. அதனால தான் நான் பாதித்தேன் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அவங்களோட இதை வந்து சொல்லவே மாட்டாங்க எதையும். அந்த மாதிரி இருக்கவங்களையும் நம்ம தவிர்த்துட்டு நம்ம சரி சரின்ட்டு கேட்டுட்டு நம்ம போயிட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருப்போங்களே, நம்மளுக்கு வெற்றி தானே நம்மளுக்கு முக்கியம். நான் இந்த மாதிரி தடையாக இருக்க நபர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் எல்லாத்தையும் சந்திச்சு தாங்க ஆகணும். அதனால சந்திச்சுட்டு போயிட்டே இருப்போமே. யாருங்க வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க? எல்லா மனிதர்களையும் சந்திச்சு தானேங்க ஆகணும். எல்லா மனிதர்களோடையும் நம்ம வாழ்க்கை நடத்தி தான் ஆகணும். எந்தெந்த மனிதர்களால் நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு தடையாக இருக்காங்க அவங்களெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம முன்னே போகலாமே, வெற்றி பெறலாமே. ஏன் நான் வந்து தயங்கி தயங்கி நிற்கணும் சொல்லுங்கள்? முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. லைக் கொடுங்க.